சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பேச போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வீட்டெல்லாம் கரெக்டாக தான் சார் வச்சுருக்கேன், எனக்கு வந்து நிறைய நஷ்டங்கள் நடக்குது, நான் என்ன சார் பண்ணுறது? ரெண்டு விஷயத்தை பேரலாக பார்க்கணும் சார். நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம், நிறைய செடிகள் வைக்கிறோம், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே செய்கிறோம். பட் ஏதோ ஒரு விஷயம் மிஸ் ஆகுது சார், நான் என்ன சார் பண்ணுறது? ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்கிறோம், அட்சயலக்ன பத்ததியில் நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே பேரலாக பார்க்கணும்னு. ஒரு தனி நபருடைய ஜாதகம் தான் வீட்டினுடைய ரிஃப்ளெக்ஷனை க்ரியேட் பண்ணுமான்னா பண்ணுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது என்னென்னா, தனி மனிதருடைய ஜாதகத்தில் அவனுடைய நாலாம் பாவம் சரியாக இருந்ததுன்னா நம்முடைய வீடு சரியாக இருக்கும். ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இன்டர்லிங்க் இருக்கா? இருக்குது. என்னுடைய நாலாம் பாவம்ன்ற வீடு சாதகமாக இல்லைன்னா அவன் லைஃப்பில் வீடே வாங்க மாட்டான். சில பேர் வீடே வாங்க முடியாத தன்மை இருக்கும். இல்லை சார், நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் சார் அப்படின்றவங்களாம் நிறைய பேர் இருக்கும். காரணம் என்னென்னா, என்னால் பவர் இல்லை, மணி பவர் இல்லை, பட் இருந்தாலும் வந்து என்னுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா தான் சார் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். முக்கியமாக